கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் கிருபையாய் நமக்கு கூட்டி கொடுக்கிற ஒரு நல்ல நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாள் மே மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலவேளை. இந்த காலவேளை தியானத்திற்காக ரோமருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இந்த வசனத்தில் சம்பளம் பெறுவதற்கு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் நாம் செய்கிற எல்லா வேலைகளுக்கும் சம்பளம் கொடுக்கப்படுகிறது. எந்த வேலை செய்தாலும் சம்பளம் நமக்கு நிச்சயமாய் கிடைக்கும். அதை எதிர்பார்த்து தான் வேலையும் நாம் செய்கிறோம். அதுபோல தான் நாம் பூமியிலே செய்கிற ஒவ்வொரு பாவத்திற்கும் சம்பளம் உண்டு என்பதை இந்த வேதம் நமக்கு காண்பிக்கிறது. இன்றைக்கு பலரும் நினைக்கிறார்கள், நான் பாவம் செய்கிறேன், அதற்குரிய தண்டனை எனக்கு கிடைக்கவில்லை என்று எண்ணலாம். வேதம் தெளிவாய் சொல்கிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். இந்த மரணம் என்று சொல்லும் பொழுது சரீரத்தில் ஏற்படுகிற மரணத்தை யாரும் நினைக்க வேண்டாம். அந்த மரணம் பாவம் செய்யாதவனுக்கும் வருகிறது. பாவம் செய்தவனுக்கு மட்டும்தான் சரீர மரணம் அல்ல, பாவம் செய்யாதவனுக்கும் சரீர மரணம் வருகிறது. அப்படியானால் இந்த பாவம் செய்கிறவனுக்கு ஏற்படுகிற மரணம் என்ன? அவன் ஆத்துமாவிலே மரிக்கிறான். உதாரணமாக ஆதாமும் ஏவாளும் ஆண்டவரோடு கூட வாழ்ந்த காலங்கள் அவர்கள் ஆத்துமாவில் உயிர் உள்ளவர்களாய் வாழ்ந்தார்கள். என்றைக்கு அவர்கள் பாவம் செய்தார்களோ, பாவம் என்பது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமையை காண்பித்து சத்துருவின் வார்த்தைக்கு செவி கொடுத்தது பாவம் என்று எழுதப்படுகிறது. அந்த பாவத்தை செய்த பொழுது அவர்கள் ஆத்துமாவில் மரித்து போனார்கள். அந்த பாவத்திற்கான சம்பளத்தை ஆத்துமாவில் பெற்றார்கள். ஆனால் வேதம் நமக்கு அதை மாத்திரம் சொல்லி முடிக்கலை. நாம் ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளும்போது அந்த பாவத்தின் சம்பளமாகிய அந்த மரணத்தில் இருந்து நம்முடைய ஆத்துமா மீட்கப்பட்டு நித்திய ஜீவனை சம்பளமாக பெறக்கூடிய பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஆகவே இந்த காலவேளையிலேயும் வார்த்தையை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்கள் ஆத்துமா மரித்து போகாதபடி பாதுகாத்து கொள்ளுங்கள். உங்கள் ஆத்துமாவிலே கிருபையை பெற்றுக்கொண்டு அந்த கிருபையின் மூலமாய் கிடைக்கிற நித்திய ஜீவனை, பலனை, சம்பளத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, வார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நித்திய ஜீவனின் சம்பளத்துக்கு நேராக நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.